வணக்கம் வியர்ஸ், நம்பியூர் Dreamland சார்பாக உங்களை எங்களது சேனலுக்கு அன்புடன் அழைக்கின்றேன். இன்று புதுசா விற்பனைக்கு வந்திருக்கிற பூமி எவ்வளவுன்னு பார்த்தோம்னா ஒரு ஏக்கருங்க. நம்பியூர்ல இருந்து ஏழாவது கிலோமீட்டர் தூரத்துல தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. கட்ரோடு தார் ரோடு பேஸ்ல தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. மேலும் என்னென்ன இருக்குன்னு போய் பார்ப்போம். இந்த பூமி கட்ரோடு தார் ரோடு பேஸ்ன்னு சொன்னோம் பாத்தீங்களா, இப்ப அதுல தான் நாம நிக்கிறோம். இப்ப இது வந்து கட்ரோடு தார் ரோடு பேஸ் எவ்வளவுன்னு கேட்டோம்னா சரியா நூறு அடி தார் ரோடு பேஸ்லயே இந்த பூமி வருதுங்க. பதிமூணு தென்னை மரம் இந்த பூமியில காப்பு நிலையில் இருக்குதுன்னு சொன்னோம் பாத்தீங்களா. இப்ப அதைத்தான் நாம் பார்க்கிறோம். அதாவது வந்து பன்னெண்டு வருஷம் வயதுள்ள மரத்தை தாங்க நாம பார்க்கிறோம். இந்த ஒரு ஏக்கர் பூமிக்கு நீர்நிலை வசதி என்னன்னு பார்த்தோம்னா இந்த கிணத்தை தாங்க நாம பார்த்தோம். ஏழு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோட அமைஞ்சிருக்குதுங்க. இது வந்து தண்ணீர் முறை எப்படின்னு கேட்டோம்னா அதாவது வந்து நாலு நாளைக்கு ஒரு நாள் வந்து தண்ணீரை வந்து இந்த பூமிக்கான தண்ணீரை வருதுங்க. ஓகே வேஸ், இந்த ஒரு ஏக்கருக்கான எல்லா விவரங்களையும் நம்ம பார்த்துட்டோம். அதாவது வந்து நம்பியூர்லேருந்து ஏழாவது கிலோமீட்டர் தூரத்தில் கட்ரோடு தார் ரோடு பேஸ் நூறு அடி தார் ரோடு பேஸில் தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. பதிமூணு தென்னை மரம், கூட்டு சர்வீஸு, நான்கு நான்கு நாளைக்கு ஒரு நாள் தண்ணீரோட தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. கீழ்பவானி ஆற்றங்கரைக்கு மிக அருகாமையில் தாங்க இந்த பூமி அமைஞ்சிருக்குது. இந்த ஒரு ஏக்கர் பூமியினோட விலை நிலவரம் என்னன்னு கேட்டோம்னா சரியாக வந்து எழுபது லட்ச ரூபா கேட்குறாரு ஒரு ஏக்கர்னோட விலை. நாம் உடன் கிரையம் அப்படிங்கிற பேச்சுவார்த்தைக்கு போகும்போது கண்டிப்பாக குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே வேஸ், மேலும் இந்த பூமி பற்றி தகவலுக்கு ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.